சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் தலைவாசல் ஒன்றியம் வேப்பனத்து கிராமத்தில் வந்து திரு வரதப்ப கவுண்டர் அவர்களை வந்து இந்த நேரத்தில் சந்திச்சிருக்கோம். அவருடைய பிறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து அவர் பிறந்தார்.
மூ மூ- மூணு எட்டு கூட போடு.
அவர்
மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது தொள்ளாயிரத்தி
மூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிறந்து ஒரு பதினேழு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அவர் வாழ்ந்திருக்கார். அவர் மூன்றாம் வகுப்பு வரை படித்து அந்த காலத்திலே இப்போ காலேஜ் அளவுக்கு அவர் அறிவு சார்ந்த உள்ளார் என்பதை நம்ம இந்த நேரத்தில் தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு விவசாயத்துறையில் தான் அவர் இத்தனை வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறார். விவசாயம் செய்து வாழ்ந்து கொண்டுள்ளார். அவர் வந்து அந்த ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவார், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன். அது என்னன்னா என்ன சொன்னார் ஃபஸ்ட்டு நம்ம கேட்டோம்ல, பிள்ளைகள் கட் பண்ணி பிரேக் பண்ணி சேர்த்து
அடைச்சவன் காட்டப்பாரு, மேய்ச்சவன் மாட்டப்பாருன்னு ஒரு பழமொழி. அடைச்சவன் காட்டப்பாரு, மேய்ச்சவன் மாட்டப்பாரு.
ம் ம்
பழமொழி தெரியுமா? இல்லை, அது இருக்கட்டும் அப்படின்னு எழுத பாரு. அடைச்சவன் காட்டப்பாருன்னா வேலியை அடைச்சவன் காட்டு பயிர் கீறு மாடு கண்டு மேயாமல் இருக்கும் நல்லா.
ம் ம்
மேய்ச்சவன் மாட்டப்பாரு, மாடு கீறு நல்லா மேய்ச்சி தீனி போட நல்லா.
மேய்ச்சவும் மா
ஒரு பழமொழி.
ம் மேய்ச்ச மாட்டப்பாரு.
அடைச்சவன் காட்டப்பாரு, மேய்ச்சவன் மா மாட்டப்பாரு.
ம்
வந்து விதைக்கு முன்னே வேலி போடு.
விதைக்கு விதைக்கிறதுக்கு முன்னாடி வேலி போடணும்.
ஆமாம், அது முளைச்சி வந்து நல்லா இருக்கும்.
எடுத்துக்கிட்டே இருக்கா?
நீ விதைச்சின்னா அப்புறம் ஊருக்கு போயிடும், அப்புறம் முளைச்சி விதைக்கு முன் வேலி போடு.
ம்
மழையில்லா பயிர் தாய் இல்லா பிள்ளை போல்.
மேயெல்லாம்
ஆட தெரிஞ்ச தேவடியா, ஆட தெரியாத தேவடியா வீதி கோணையினாலாம்.
ம் ஆடத்து ம் ம் ம்
அவளுக்கு ஆட தெரியல, வீதி கோணையாக இருக்குனாலாம். பழமொழி சொல்றது தெரியுதா இல்லையா?
அந்த பிள்ளைகள் பற்றி ஒன்று சொன்னீங்களே, என்னது?
ஆமாம். பாத்திரம் கொண்டு பிச்சை எடு, கோத்திரம் கொண்டு பெண் எடு.
ம் பாத்திரம் கொண்டு பிச்சை, கோத்திரம் கொண்டு பெண்ணு.
கோத்திரம் என்ன கோத்திரம், எப்படி என்ன குலம் என்னன்னு கேட்டு நீ பொண்ணு பொண்ணு எடு.
ம்
ஒரு பழமொழி இதெல்லாம் சொல்றது ரைட்டாக விட தப்பா இல்லையா?
கண்டிப்பாக.
ஆ ஆணை ஆணைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படிங்கிறது என்ன ஒரு சொல்லு பார்க்கலாம்.
பூனைக்கு ஆனைன்னா இப்போ வசதி படைச்சவன் இன்னைக்கு நல்லா இருக்கான்னு வைங்க. அது எப்படி?
அப்படி இல்லை, ஆணைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம்.
ஆ
ஆணைக்கா காலம் அப்படி இல்லை, ஆணை காலம்.
ம்
ஆணைனா வந்து த தஞ்சாவூர், கும்பகோணம், மாயவரம் இப்படிலாம் ஆனைக்கால் வரும்.
ம் ஆ
பெருசு பெருசாக தூணாக இருக்கும். ஆள் பூ பிள்ளைங்க கொஞ்சம் நோயெல்லாம் கண்டுபிடிச்சி நிறுத்திட்டு அன்னைக்கு ஐம்பது வருஷம் முன்ன ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் ஆனை ஆனைக்கு ஒரு காலம், அது ஆனைக்கு ஒரு கால், ஆனைக்கால் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்.
ஆ ஆனைக்கால் நோய். ஆ ஆ ஆ போ ஆ ஆனைக்கால் வந்து.
பூனை அதுக்கு பூவில் நெய் எடுக்கிறது. பூனை பூவில் நெய் எடுத்து அது பத்தியம் போட்டு அது காலுக்கு தடவுவாங்க. பூனை அது வந்தாக்க ஆனைக்கு ஒரு காலை வந்தாக்கா பூ கால் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்.
ஓ ஆ பூனை பூனை பூனைக்கு.
இல்லை இல்லையா?
ம் ம்
இந்த பூ நெய்க்கு அப்போ தான் காலம் வரும். வராது சும்மா இருக்கிற தடவுமா? ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். குருடிக்கு தண்ணி, குருடி தண்ணிக்கு போனால் எட்டாவது மேலே கட்டுவாங்க. குருடி களை வெட்டுறதுக்கு ஆள் வந்ததான்.
ஆ
குருடி கொஞ்சம் கண்ணா கண்ணு அரை கண்ணு தெரியுது. மேலே கீழே வெட்டிட்டு இருந்தா செடி வெட்டி வெட்டி வெட்ட போய் தண்ணி போகணுமே தண்ணி குடிக்கிறதுக்கு குடிக்கிற வரை குருடி ஆச்சேன். மரத்து மேலே காலை வந்து கீழே குடித்தான்.
ஆ
ஆனால் எட்டாலும் ஓடியாந்து பார்க்கறதுக்கு என்ன ஐயோ போய்கிட்டாலே குருடி தெரியுமா? நம்ம எட்டாலும் வேலையும் கட்டுது.
அப்படியா? ஆ
குருடி குருடி தண்ணிக்கு போனா எட்டாள் வேலை கட்டுது. நண்டு கொடுத்தா வளையல் இருக்காது.
ம்
உதவு ஓடுற நண்டி நெல்லி கொடலும் விதை நெல் வெள்ளிக்கிழமை விதைக்கணுமா?
ம்
நெல் வியாழன் விதைப்பு, வெள்ளி அறுப்பு.
ம்
நெல் வந்து வாய் பேசியவள் வறுத்து குத்தினார், ஊனு கேட்டு உணர்த்தி குத்தினார். அந்த காலத்துலலாம் இப்போதான் நெல் குத்துறதுக்கானலாம் ஊருக்கு நாங்கள் வந்த புதுசில் கூட உரக்கிறதுக்கு நெல்லை காய வச்சு சட்டியில் வச்சு காய வச்சு தொலைவி தான் குத்துவாங்க. வீட்டு நெல் கொண்டாந்தாலும் வச்சுக்கிட்டு கூடையில் வச்சுக்கிட்டு வாய் பேசிக்கிட்டே இருந்துச்சு. பொழுதாகி போச்சு. அப்போ ஊனு கட்டு அது உடச்சே குத்தி விட்டார்.
ம்
சோத்துக்கு இல்லை, அந்த நெல்லை ராத்திரி கூட வறுத்து குத்துனாங்க.
அதான் அதான்.
அது தப்பு இல்லை, அதெல்லாம் பழமொழி.
ஆ, இந்த இது இப்போ என்னன்னா உண்டு கெட்டது வயிறு, உண்ணாத கெட்டது உறவு, அந்த இதை மட்டும் சொல்லுங்கள்.
அது அது சொல்கிறதுக்கு அது முதல் முதல்ல பாட்டுக்க அந்த முதல் ரெண்டு வரி எழுதிக்கிட்டியா?
ஆ முதல்ல இந்த காலத்தில் நம்ம இப்போ அவர் ஒரு பழமொழி சொல்லுவார், அதை ரெக்கார்ட் பண்ணுவோம்.
முதல்ல வந்து என்ன
இப்போ இப்போ இருந்த சொல்லுங்க அதை.
அது அதான் இப்போ
பார்த்து என்ன பார்த்து கெட்டது.
பார்த்து கெட்டது பிள்ளைகள். முதல் முதல்ல அதுதான் பார்த்து கெட்டது பிள்ளைகள், பார்க்காத கெட்டது பயிர்.
ஆ ஃபஸ்ட். ஆ ஆ ரெண்டாவது.
ஆ அது அது எழுதிக்கிட்டேன்னா
ஆ
எழுதியாச்சு.
எந்த அடுத்தது. ஆ
கேட்டு கெட்டது காது, கேட்காத கெட்டது கடை.
ஆ ம் அதுக்கு விளக்கமும் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. பார்த்து கெட்டது.
சொல்கிறேன், அது சொல்கிறேன், அப்படி விருப்பம் சொல்கிறேன்.
ஆ
அது அவன் எழுதிட்டான்.
ரெக்கார்ட் தானே?
அது ஏன்னா பார்த்து கெட்டது பிள்ளைகள்.
ஆ.
உடனே ஒரு பிள்ளை ஒரு இந்த பிள்ளைங்க வந்து விளையாட்டுக்கு பார்த்தியா, அந்த பிள்ளைங்க எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரிக்கு கூட்டிகிட்டு போனான்.
ம்.
அவன் கொஞ்சம் வசதி பணக்காரன்.
ம்.
அவன் இந்த ஏரியா விளையாண்டு பம்பாட்டம் அதாட்டம் இதாட்டம் வச்சுக்கிட்டு விளையாடுறாங்க இந்த பிள்ளைங்க.
ம். ம்.
இவனுக்கு ராத்திரிக்கு உப்பு வாங்குறதுக்கு காசு இல்லை.
ம்.
அந்த பிள்ளை எனக்கு அது வாங்கி கொடு, எனக்கு இந்த அந்த ஏரோப்ளான் வாங்கி கொடு, இப்போ அது வாங்கி அது பார்த்து அது கெட்டு போச்சு. அந்த பிள்ளை எனக்கு கொடு, அந்த ஏரோப்ளான் வாங்கி கொடு, அது நூற்றி நாற்பது ரூபா இருக்கும். இவனுக்கு உப்பு வாங்குறதுக்கு வரணும் இல்லை.
ம். ம்.
அந்த பிள்ளை அடம் பிடிக்குது.
அதனால் பார்த்து கெட்டது பிள்ளைகள், பார்க்காம கெட்டது பயிர்.
பார்த்து கெட்டது பிள்ளைங்க. வயிறு போய் காட்டு போய் பார்க்கலாம், தண்ணி பாய்க்குதா காயுதா வாடுதான்னு பார்க்காத இன்னைக்கு தண்ணி ஓடுது பத்து நாள் சொல்லிட்டு அது கெட்டே போச்சு.
ஆ. அதாவது பார்க்காம நம்ம இருந்தோம்னா அந்த பயிர் கெட்டு போயிடும்.
வயிறு பார்க்காத கெட்டது கெட்டது. கேட்டு கெட்டது காது அப்படின்னா உன்னை பற்றி அவ தூரமாக தரணும்னு பேசிக்கிறான்னு வச்சுக்க.
ஆ. ஆ.
இந்த வாரம் இவன் தேவை அந்த எனக்கு பேரை வர மாட்டேங்குது.
சகாதேவன்.
ச சகாதேவன் வந்தான் சும்மா என்ன கலைக்கிறேன் வேணாம் மயத்தானா அப்படி இப்படி உன்னை துகந்து பேசுறேன்னு வச்சுக்கோத்தேன்.
ஆ.
அவன் வந்தான் என் கூட்டு கூட அப்படி இப்படி என்னன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்க. அதை உங்கள்கிட்ட எடா இந்த ஆள் போனேன் கோதிராங்காட்டில் உன்னை கேவலமாக பேசுகிறான்டா அப்படின்னு ஒன்று சொல்கிறான். ஏ என்ன என்ன இப்படி சொன்னேன்ல, நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த காது கேட்டா உனக்கு சண்டை வருது, கோவம் வருது, கெடுது, சண்டை வருது,
ஆ. ம். அதான் அதான் அடுத்தவன் சொல்கிறத கேட்டு கெட்டது காது.
கெட்டுது காது. அந்த கேட்டு அது ஒரு சுலோகத்தில் அப்படி வருது, அது காதில் கேட்ட உடனே அது கெட்டுது, சண்டை வருது.
சண்டை வருது. அது மாதிரி
கேட்காத கெட்டுறது கடன். நீ ஒரு ஆளுக்கிட்ட நூறுரூவா கொடுத்தீங்க சந்தையில் அவசரமாக கேட்டான்னு கொடுத்தேன்னு வச்சுக்க, அவன் ஒரு கொஞ்சம் லூஸு, அந்த பணத்தை நாளைக்கு தரேன் இன்னைக்கு தரேம்மா அப்படி பா என்னப்பா அந்த பணம் சந்தையில் வாங்கினது எனக்கு முடியலன்னு கேட்டுக்கிட்டேன்னு ஞாபகம் இருக்கு.
கடனை. ஆ.
ஒரு மாதத்துக்கு கேட்காது விட்டா பாருங்க, ஏ என்ன உனக்கு அன்றைக்கே பணம் கொடுத்துடல எப்படி கேட்காது விட்டு அது கெட்டு போச்சு.
ஆ.
நான் உங்களுக்கு கொடுத்தது உனக்கு ஞாபகம் இல்லைப்பா, அங்கே இந்த கறியாக இருந்தேனம்மா அன்னைக்கு நான் கொடுக்கல உனக்கு ஒரு ரூபா வாய் அடிச்சு விடுவேன்.
ம். அப்படின்னு சொல்லிடுவேன்.
அது பத்து நாளைக்கு கேட்டால் ஞாபகத்தில் கொடுக்கலைங்கிறது.
ம்.
கேட்காதே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு விட்டு மாட்டீங்களே அண்ணனா அன்னைக்கே நான் கொடுத்தேன், அப்பேற்பட்டாலும் நான் உடனே கொடுத்துருவேன்னு அது கெட்டு போச்சு.
அதான் அதான் புரியுது புரியுது, அது புரியுது.
சொல்கிறது எப்படி?
அடுத்தது.
ஆமாம், தின்னு கெட்டது வயிறு, தின்னு கெட்டு போச்சு வயிறுனா.
ம்.
இப்போ எங்கள் வீட்டு அங்கே வந்தாங்க, இந்த ஒரு பழம் வாங்கி பெட்டமனை ஒன்று கொடுத்தாங்க. உங்கள் வீட்டில் சோறு நல்லா தின்ட்டு வந்தேன், நூற்றி நூறு பாயிண்ட் தின்ட்டு வந்துட்டேன். இந்த லட்டு சுட்டு தின்னு பாருன்னு கொடுக்குறேன் நான். அப்படி இங்கே வந்து அந்த கொழுக்கட்டை சுட்டு பார்த்து இவன் ரெண்டு கொடுக்குறேன். அந்த வீட்டுக்கு போனாங்க, டே அந்த வடை சுட்டு மாதிரி தின்னுங்கிறேன். ஏன்னா தெரிஞ்ச நல்ல புள்ள தின்னுட்டு அந்த வவுறு இடமில்லாம அந்த வவத்தை உப்பும் உப்பும் பெரிய தொல்லை பண்ணுது.
ம்.
என்ன பண்ணுது?
தொல்லை பண்ணது.
ஆமாம், தின்னு கெட்டு போச்சு. தின்னு கெட்டது வயிறு,
திங்காம கெட்டது வரும்.
திங்காத கெட்டது உறவு.
ம்.
நீ ஒரு இப்போ என் வீட்டுக்கு வந்து எனக்கு உறவுங்க என்னங்க ஒன்றும் முடியல, அதை போய் இருப்ப சாப்பிட்டு தின்னு, அதை காப்பி குடி, அது குடி, இது குடின்னு நீ பிழுக்கிட்டு போயிட்டுனாக்கா நான் வந்தேன் நின்றுக்கிட்டு பணம் பேசிட்டு இருந்துவேன்.
அதான் அதான்.
திங்காத கெட்டு போய் சின்ன கடை தான் உறவு இருக்கும். அட வாப்பா கொஞ்சம் கை தண்ணி கை தண்ணி கொஞ்சம் வவுறு தின்னா கொஞ்சம் இவ்வளோ தின்னு தின்னா கூட அந்த உறவு இருக்கும்.
ஆ தின்னு. ம்.
ஆமாம், வெட்டி கெட்டது தென்னை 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 மரத்தை பனை மரம் மாதிரி வெட்டினா அதால் உளுந்து கெட்டு போயிடும், குரம்பு வராது.
கெட்டது வரும்.
வெட்டா ம்.
வெட்டியும் கெட்டு போயிடும். தென்னை பனை மரம் வெட்டாமல் விட்டுட்டா ரெண்டு வருஷத்துக்கு அதுக்கு சத்து இல்லாமல் கருக்கு இவ்வளோ வர்ற கருக்கு அப்படியே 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 வந்து நின்று போயிடும்.
ஆ. அதான் வெட்டா வெட்டா
அஞ்சு ஆறு வருஷத்துக்கு வெட்டலேக்க அது மரம் செத்து போயிடும்.
செத்து போயிடும். ம்.
அப்போ வர வர குருத்து வந்துட்டு வராது. அதுக்கு பேன் எடுத்த மாதிரி அதனுடைய பிறவி இதனுடைய பிறவி எப்படி?
வராது. அதான் அதான். ஆ, ரெண்டுக்கும் வித்தியாசமான பிறவி, வித்தியாசமான பிறவிகள்.
ஆ ஆ ஆமாம். தேங்கி கெட்டது நிலம், தேங்காது கெட்டது குளம்னா, நிலம் வந்து மழை பெஞ்சுன்னா ஒரு வயலில் மூலையில் குட்டையாக போய் தண்ணி தேங்கிக்கும்.
ம்.
அப்புறம் ஈரங்காய்த்தான் உழ ஓடலாம் இருக்கும். அப்புறம் அது மறுபடியும் மழை பெய்யும், மறுபடியும் மழை பெய்யும், அப்புறம் பட்டம் போயிடும். அது அந்த வெள்ளமே கெட்டு போயிடும்.
ம்.
தேங்காத கெட்டது குளம்.
குளத்துல வந்து தண்ணி தே
குளத்துல தண்ணி தேங்கிச்சுனாக்கா வயக்காட்டுக்கு போய்ப்பாங்க, வயக்காட்டில் பயிர் எடுப்பாங்க.
இப்போ எடுப்பாங்க. அது தேங்காமல் போச்சுன்னா.
அப்படிங்கிற ஒரு ஒரு பழமொழி அதில் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. அவ்வளோதான் அது அதனுடைய இது.
அதுதான். Okay okay.
ஆ அவ்வளோதான். அப்புறம் இந்த இந்த மாதிரி.